இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர், வருவதற்குரிய காரணமே தெரியாமல் வருது அப்படின்னு சொல்லி ஒரே வரியில் முடிச்சிருவாங்க. ஆனால் தன்னோட ஸ்கின்ஸையே வந்து இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஸ்கின் அப்படின்னு சொல்லி தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய பகுதியிலேயே வந்து திருப்பி வந்து நம்மளுக்கு தாக்குறது. அதனால தான் psoriasis பிரச்சனையை வந்து சைக்கோசோஷியல் டிஸார்டர் அப்படின்னும் மனம் சார்ந்த நோய், மனசு வந்து பாதிக்கப்படுறதுனாலையும் இந்த நோய் உருவாகும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இம்யூனோ சப்ரஸிவ் ட்ரக்ஸோ இல்லை இம்யூனோ அக்ரஸிவ் ட்ரக்ஸோ ஏதோ ஒன்று அவங்க நீண்ட நாள் காலமாக அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னாலும், அப்போ அந்த யூரியா, இந்த மாதிரி அமோனியா இதெல்லாம் சேர்ந்த ஃபெர்டிலைசர்ஸ் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த உணவுகள், காய்கறிகளை நம்ம அதிகமாக நம்ம எடுக்கிறப்போ இந்த psoriasis நோய் எப்படிலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஒரே வரியில் முடிச்சிருவாங்க. இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர், வருவதற்குரிய காரணமே தெரியாமல் வருது அப்படின்னு சொல்லி ஒரே வரியில் முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த வியாதி வந்து வருவதற்குரிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல வாதம் அதிகரிக்கும் போது ரத்தம் கேடடைந்து நம்மளுக்கு இந்த psoriasis problem உருவாகுது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த இம்யூனோ புரோட்டீன் இம்யூனிட்டி அது வந்து நம்மளுக்கு அளவுக்கு அதிகமாக நம்மளுக்கு உற்பத்தி ஆக ஆரம்பிச்சுது அப்படின்னா, தன்னோட ஸ்கின்ஸையே வந்து இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஸ்கின் அப்படின்னு சொல்லி தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய பகுதியிலேயே வந்து திருப்பி வந்து நம்மளுக்கு தாக்குறது, தாக்கி நம்மளுக்கு அழிவுகளை வந்து ஏற்படுத்துறது, நல்ல ஸ்கின்ஸ் எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து டேமேஜ் பண்ணி விடுறது. அதனால தான் இந்த psoriasis நோய் வந்து உருவாகுது. இது முழுக்க முழுக்க நம்மளுடைய உடம்புல வாதம் அதிகரிக்கிறதுனால தான் இந்த ப்ராப்ளமே நம்மளுக்கு உருவாகுது. இதோடு சேர்ந்து நம்மளுக்கு மன உளைச்சல், கவலை, சோகம், ரொம்ப மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை எதையோ ஒன்று இழந்துட்டோம் அப்படின்றப்போ அந்த இழப்பை தாங்க முடியாமல் ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டிப்ரெஷன் நம்மளுக்குள்ளே வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதனாலையும் நம்மளுக்கு ரத்தம் நம்மளுக்கு கேடடைந்து சீர்கெட்டு போய் psoriasis problem கண்டிப்பாக நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு psoriasis வந்ததுக்கப்புறம் இது வந்துருச்சேன்னு சொல்லிட்டு மனசு உளைச்சல், மனசு கவலையில் இருப்பாங்க. இப்படி இருக்கும் போதும் அந்த வியாதியை பற்றி அதிகமாக அவங்க வந்து நினைக்கும் போதும் இந்த psoriasis பிரச்சனை வந்து இருக்கவங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்கும். அதனால தான் psoriasis பிரச்சனையை வந்து சைக்கோசோஷியல் டிஸார்டர் அப்படின்னும் மனம் சார்ந்த நோய், மனசு வந்து பாதிக்கப்படுறதுனாலையும் இந்த நோய் உருவாகும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
இதே மாதிரி இந்த psoriasis இதனாலையும் உருவாகும். இதை தாண்டி நம்மளுக்கு காலம் மாறுபடுது பார்த்திங்களா? பனிக்காலம் மாறி வருது, குளிர்காலம் மாறி வருது, மழைக்காலம் மாறி வருது. இந்த மாதிரி கிளைமேட் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகும்போதும் குளிர் அடிக்கும்போது என்ன ஆகும், உடம்பு பாடிக்குள்ளே ஒரு விதமான ஹீட் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகும். அந்த குளிரை வித்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக அந்த ஹீட் வந்து நம்மளுக்கு உடம்புக்குள்ளே ஓவராக இருக்கும், உஷ்ணம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாடி வெளிப்புறத்தில் நம்மளுக்கு வறட்சியாக ஆரம்பிக்கும், தோல் வறட்சியாக ஆரம்பிக்கும். வறட்சியாகி நம்மளுக்கு தோலில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை நம்மளுக்கு சருமம் அதெல்லாம் நம்மளுக்கு வறண்டு போய் தோலில் இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் கண்டென்ட் நம்மளுக்கு குறைஞ்சி போய் இந்த psoriasis problem நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்குது. சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். நம்மளுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி, இல்லாட்டி நுரையீரல் அடிக்கடி சளி தொந்தரவு இந்த மாதிரி ஏற்படலாம். அப்படி இல்லாட்டி சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவுகள் அவங்க நாள் பட்டு வச்சுருக்காங்க, நீண்ட காலம் வச்சுருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த ஸ்கின் அலர்ஜி உருவாக ஆரம்பிச்சிடும். வேறு ஏதாவது மருந்து மாத்திரைகள் ஏதாவது எடுத்துகிட்டு இருக்காங்க, இம்யூனிட்டியை வந்து ஆல்டர் பண்ணுற மாதிரியான மருந்து மாத்திரைகள் எடுக்கிறாங்க, இம்யூனோ சப்ரஸிவ் ட்ரக்ஸோ இல்லை இம்யூனோ அக்ரஸிவ் ட்ரக்ஸோ ஏதோ ஒன்று அவங்க நீண்ட நாள் காலமாக அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அதை தொடர்ந்தும் அவங்களுக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி psoriasis problem ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே வருவதற்குரிய காரணம். இது இல்லாமல் நம்ம நிறைய இப்போ உள்ள காலகட்டங்களில் நிறைய உணவு பழக்க வழக்கங்கள் நம்மளுக்கு மாறி போயிடுச்சு. எல்லா உணவுகளையும் நம்மளுக்கு ரசாயனம் கலந்த மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ் போட்ட உணவுகள், காய்கறிகள் தான் நம்மளுக்கு முழுக்க முழுக்க நம்ம எடுத்துக்கிற மாதிரி வருது. ஸோ அதிக அளவில் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய காய்கறிகள், காலிஃப்ளவர், கேபேஜ் இது மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ இந்த கீரைகள் எல்லாமே அதெல்லாம் புழு வைக்காமல் இருக்கிறதுக்காக அதிக அளவு ஃபெர்டிலைசர்ஸ், யூரியா இது மாதிரிலாம் யூஸ் பண்ணி அந்த செடியை வந்து வளர்த்துவாங்க. அதை நம்ம அப்படியே நம்ம வந்து கன்சியூம் பண்ணுறப்போ அந்த ஆர்டிஃபிஷியல் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே நம்மளுடைய உள் உறுப்புகளை பாதிப்படைய வைக்கும். அப்படி பாதிப்படைய வைக்கிறப்போ கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ரத்தத்தில் மாறுதல்கள் ஏற்படுறப்போ நம்மளுக்கு தோல் நோய்கள் உருவாக ஆரம்பிக்கும். சாதாரணமாக யூரியா இருக்குது பார்த்தீங்களா, அது தெரியாமல் நம்மளுடைய உடம்புக்குள்ளே போயிருச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளுக்கு கொப்பளங்களோ இல்லை ஸ்கின் அலர்ஜியோ கட்டாயம் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த யூரியா, இந்த மாதிரி அமோனியா இதெல்லாம் சேர்ந்த ஃபெர்டிலைசர்ஸ் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த உணவுகள், காய்கறிகளை நம்ம அதிகமாக நம்ம எடுக்கிறப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஸ்கின் அலர்ஜிஸ் எல்லாமே வருவதற்கு வாய்ப்பாக இருக்குது. அப்படி அந்த உணவுகள் வந்து எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நல்லா வந்து மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் வந்து ஒரு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியில் அந்த காய்கறிகள் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த காய்கறிகளை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம்.
இதில் நம்மளுக்கு ஓரளவுக்கு ஃபெர்டிலைசர்ஸு அது எல்லாமே இருந்தது அப்படின்னா, வெளியே எக்ஸ்டர்னலாக அடிக்கிற பூச்சி மருந்துகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இதெல்லாம் அதில் வாஷ் பண்ணப்பட்டு நம்மளுக்கு சரியாயிரும். பட் உள்ளுக்குள்ளே அந்த மெடிசன்ஸ் கொஞ்சம் நம்மளுக்கு இன்ஜெஸ்ட் ஆனது எப்படியும் நம்மளுக்கு போய் சேரத்தான் செய்யும். அதனால தான் சொல்கிறது, அதிகம் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய காய்கறிகளை மட்டும் நம்ம கொஞ்ச நாளைக்கு தவிர்த்துட்டு வந்தாலே முழுமையாக அந்த psoriasis நோயிலிருந்து நம்ம குணமாகி வெளியே வந்துடலாம்.
என் பேர் லிங்கமுத்து. என்னுடைய சொந்த ஊர் கல்பாக்கம். அருள் மருத்துவ சித்த வைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் காட்டணும். அவங்களும் ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக தடவிட்டு வந்தேன். ஒரு கஷாயம் மாதிரி லிக்விட் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வந்தேன். 50% மேலே கிளியர் ஆகிடுச்சு. அரிப்பு கிரிப்புலாம் நல்லா நின்று போச்சு. அது ஒரே வாரத்தில் அரிப்பு, அந்த தோல் பிச்சு போட்டு எல்லாம் எதுவும் இல்லை, ரத்தம் கித்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சதை அப்படியே கூடி வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. யாராவது இது மாதிரி இருந்தால் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லா இருக்கும்.
ப்ரீவியஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிளியர் ஆகல. ஆயுஷ் வந்தேன், என் ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணான். இங்கே இருக்கிற ஹெர்பல் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணேன். ஒன் வீக் ஒன் மந்த்லேயே எனக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு. செகண்ட் மந்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இப்போ தேர்ட் மந்த்துக்காக வந்திருக்க ட்ரீட்மெண்ட்டுக்கு மோஸ்ட்லி இதுவும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thanks for AYUSH.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, psoriasis, முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.